துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளா தீராத பிரச்சனை தீரும், ரொம்ப நாளா இருந்த வேதனைகள் நீங்கும், ரொம்ப நாளா இருந்த மனக்கவலைகள், ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல என்னன்னே தெரியல, இப்பதான் ஆகும் தெரியல என்ற ஒரு பயம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே போல ரொம்ப நாளா கடன் சுமைகள் இல்லைன்னா துலாம் ராசி என்பவர்கள் நிறைய பேர், ஏன்னா வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்றவங்க நீங்க, ஏன்னா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு எதையும் செய்வீங்க. வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை காப்பாற்றணும். ஒருத்தர் நம்மள ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது, மீறி கேட்டா அது உங்களால் தாங்க முடியாது. அப்பேற்பட்ட மனசுடையவங்க. அப்படி வைராகியத்தை இப்படி வாங்கி வாங்கி கொடுத்து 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 எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த கடன் சுமைகள் ரொம்ப நாளா தீரவே இல்லை. இதுல இருந்து எப்படி மீளா கடனா இருக்கேன், மீள முடியுமா நினைச்சவங்களுக்கு அதற்கு திடீர் டேர்னிங் உருவாயிடும், திடீர் வாய்ப்பு. அந்த சுக்கிர பார்வையும் அந்த எட்டாம் பாவம் வந்து தீராத பிரச்சனையும் அந்த இடம் பலம் பெறும் பொழுது தீரும். அந்த இடமே இப்ப யோகமா மாறி நிற்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேந்திர பலம் பெற்ற இந்த சுக்கிர பகவானுடைய மாளவிகா யோகம். உங்களுடைய ராசியினுடைய அதிபதியை அந்த அமைப்பு உண்டாக்கும் பொழுது இது எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் தொழில் சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கும் பொழுது, வேலை சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள், இந்த வேலையை அடுத்து அடுத்து கொண்டு போறதுக்கு நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ப்ரொமோஷன் வாங்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய பொருளாதார ரீதியில என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் எதையுமே என்னால மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல முடியலன்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அந்த வேலையில ஒரு திடீர் மாற்றம் கிடைக்க போகுது, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தருணமா இது இருக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமா இருக்கு. எங்க வேலையே போயிடுமோன்ற அளவுக்கு சில பிரச்சனைகள் லாக் ஆயிருப்பீங்க. அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். உங்களுடைய எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்க உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க ரொம்ப நாளாவே கஷ்டப்பட்டு அதற்குரிய பலன் இல்லாம நின்று இருந்திருப்பீங்க. அந்த நிலை மாறக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அது மட்டும் இல்ல, வேலையில இருந்து நீங்க ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இந்த தருணங்கள், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய போகுது. இந்த பிரபஞ்சத்தில் நீங்க பிறந்து உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உங்களுடைய தெய்வ சிந்தனைக்கும், ஏன்னா துலாம் ராசி என்பவர்கள் ஆன்மீக ரீதியில எப்பவுமே பலமான ரீதியை வகிப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்றத வாழ்க்கையில இப்படி வாழ்றதான் வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. குடும்பத்துல நீங்க முன்னோடியா இருந்தீங்கன்னா உங்க உழைப்பு எல்லாத்தையும் குடும்பத்துக்காகவே கொடுத்துருவீங்க. அப்படி கொடுத்து கொடுத்து இன்னைக்கு உங்க குடும்பம், உங்களுக்குன்னு ஒரு தனியா குடும்பம் உருவாகி நீங்க வளர்ச்சி அடைய வேண்டிய நேரத்துல நீங்க பாதிக்கப்படும் பொழுது எந்த யாருமே உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம உங்க சுய பலத்துல இப்ப அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணுமேன்ற விடாமுயற்சிக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அப்போ இங்க என்னன்னா, உங்களால நன்மை அடைஞ்சவங்க பலர், உங்களால நன்மை அடைஞ்சும் அதை வெளியில சொல்ல கூட அவங்களுக்கு அந்த மனசு இருக்காது. இப்போ உங்களை குற்றம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ இப்படி எவ்வளவோ விஷயத்தை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை அடையக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு இருக்கும். அப்போ பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் மட்டும் அல்லாம நடக்காத காரியங்கள் கூட நடக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதற்கு முதலில் உங்க ராசியினுடைய அதிபதி பலம் பெறுது. அப்போ உங்களுக்குரிய விஷயத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ண போறீங்க. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில தீராத பாதிப்புகள் ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனையும், கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும், நரம்பு இங்கிருந்து வரக்கூடிய இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட இந்த நெக் பெயின் வரைக்குமே இந்த பாதிப்பு ஒன் சைடாகவே வலி ரொம்ப வலியா இருக்கும். சிலருக்கு தலைவலி, அந்த தலைவலிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து சரி பண்ணவே முடியல. அந்த தலைவலி வந்துருச்சுன்னா அது வந்து தாங்கவே முடியாத அளவுக்கு பிரச்சனை கொடுக்கும். எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே வேலை செய்யாது. அந்த நேரத்துல அந்த பவர்ஃபுல்லான அந்த இன்ஜெக்ஷனுடைய பவர் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமே தவிர அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த வலியை எடுத்துரும். எங்கேயாவது செவுத்துல முட்டிக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான தீராத பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியுடைய அதிபதி நீங்க உங்களுடைய இடத்த பலம் பெற போறீங்க. உங்களுக்கு இத்தனை நாளா ரொம்ப நாளா நான் ஒரு வீடு கட்ட முடியல, எவ்வளவோ சம்பாரிச்சேன், நான் இன்னைக்கு என்கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து இன்னைக்கு அவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான, ஆனா நான் சம்பாரிச்ச பணத்துக்கு எவ்வளவோ பண்ணிடலாம், ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு வீடு, ஒரு பூமி வாங்கி ஒரு வீடு கட்ட முடியலன்ற வருத்தத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப அந்த பிரச்சனை உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இப்போ அந்த வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பழைய சின்ன வீடு இருக்கு, அதை கொஞ்சம் பெருசா நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த நேரத்துல அது பண்ணிடுவீங்க. அதற்குரிய வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பூமி யோக அமைப்புகள் இந்த நேரத்துல உண்டாகும். இதுல உங்களுடைய இடம் உங்களுக்கு வேண்டிய நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் அடைவீங்க. எப்படின்னா வண்டி, வாகனங்கள், கார் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள், அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் குறிப்பா புதுசா எதையாவது உருவாக்கணும், ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை அமைக்கணும் ஆஹ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வெளி முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா ஒரு புறம் உங்களுடைய ராசியுடைய அதிபதி பத்தாம் வீட்டை டைரக்டா பார்க்கிறார். அப்போ தூர பிரயாணம், ஏன்னா அஷ்டமாதிபதி அவர் தானே. அப்போ தூர பிரயாணம், ஆஹ் தொலை தொடர்பு, குறிப்பா சொல்லணும்னா இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. குடும்ப ரீதியிலே நிறைய இழப்புகள் எல்லாம் பத்தஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து நல்ல நிம்மதியா போக வேண்டிய நேரத்துல இதுல இறங்கி மீண்டும் மீண்டும் பணத்தை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு கடனாளியாகி குடும்பமே இன்னைக்கு அல்லோலப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ரீதியில பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ அந்த அஷ்டமஸ்தான பலம் பெறதுனால மீண்டும் அந்த ஆன்லைன் ஒரு நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். தயவு செய்து துலாம் ராசி என்பவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், உங்ககிட்ட பத்து ரூபாய் இருந்தா அதை வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, நீங்க லாபத்துக்காக எந்த இடத்துலயும் இறங்கி போக மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் மனசாட்சிக்கு நேர்மையா இருந்தாதான் எதுலையுமே இறங்கி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடன் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து பெருசாகிட்டே இருக்கும்.
அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா கம்பல்சரி அழகா நீங்க உயர்தரமான, உண்மையிலேயே இன்னைக்கு துலாம் ராசி என்பவர்கள் வசதி வாய்ப்புகள், செல்வம் செல்வாக்கு மட்டுமல்லாம உயர்தரமான ஒரு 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 வேலையிலையும் சரி, ஒரு நல்ல மேன்மையான இடத்துல இருக்கிறவங்க, அதிகாரப்பூர்வமான வேலையில் இருக்கிறவங்களும் சரி, ஆடம்பரமான வளர்ச்சியில் இருக்கிறவங்களும் சரி, துலாம் ராசி என்பவர்கள் ரொம்ப பேர். அதுவும் தெய்வ அனுகூலங்கள் பெற்ற கோயில் ஸ்தலங்களிலும் கூட முதன்மையா இருக்கிறவங்க இவங்களா தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் சரியான ரூட்டை தேர்ந்தெடுத்து இப்படிதான் மேனேஜ்மெண்ட் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்க தான். உங்களை ஈக்குவல் பண்ண யாராலையும் முடியாது. அவ்வளோ ஆற்றலும் திறமையும் மேன்மையும் உங்ககிட்ட இருக்கு. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிற்பீங்க, முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய இடம் பலம் பெறுது. அடுத்தது உங்க நாலாம் பாவம் பலம் பெறுது. அந்த நாலாம் பாவம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்லாம உங்களுடைய அந்தஸ்து மரியாதை, உங்களை அந்தஸ்து மரியாதை உயரப்போகுது, செல்வம் செல்வாக்கு பெருக போகுது. திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்திற்குரிய அந்த இடம் அதுதான். தாய் வழி உறவு முறையிலிருந்து தாய் வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கக்கூடிய தருணம் அதுதான். அதற்குரிய வழிகள் கிடைக்கக்கூடிய இடமும் இப்பதான் அந்த அமைப்புகள் பலம் பெறுது. அதுலயும் குறிப்பா தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய தருணமா இது இருக்கும். உங்களுடைய நாலாம் பாவம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி, ஆஹ் உங்களுடைய வண்டி வாகனங்கள், ஏற்கனவே வண்டி வாகனங்கள் சார்ந்த விபத்துகளில் ஏதாவது வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா உங்களுக்கு உங்களுடைய, நான் முதல்லயே சொன்னேன், உங்களுடைய தலையில இருந்து இந்த நெக் கீழே பேக் பெயின் வரைக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் மாளவிகா யோகா அமைப்புகளில் உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்க போகுது. இதுல குறிப்பா அடுத்தது உங்களுக்கு எட்டாம் பாவம் பலம் பெறுது. எட்டாம் பாவம் பலம் பெறும் பொழுது நான் முதல்லயே சொன்னதுதான், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் யோகம் உண்டாகும், தீராத பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கையில ரொம்ப நாளா நிலுவையில இருக்கு, இதுல பணம் போட்டுட்டு அந்த பணத்தை எடுக்கவே முடியல, இதுலயே அப்படியே பணம் லாக்காய் கிடக்குதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு இந்த நேரத்துல கை கொடுக்கும். குறிப்பா சொல்லணும்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்க பணம் அடுத்தவங்களை நம்பி என்னுடைய நண்பர், என்னுடைய உறவு நிற உறவு முறைன்றதுனால நான் ரிஸ்க் எடுத்து இறங்கி கடன் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த பணம் வரல, நான் கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்ற அளவுக்கு பிரச்சனைகள் வராத பணம் வந்து சேரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல மூவ் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இப்ப அதற்குரிய சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த எட்டாம் பாவத்தில் ஒருத்தருக்கு மாங்கல்ய பலம், அதனால திருமண வாய்ப்புகளும் திருமண முயற்சிகளும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இதுல குறிப்பா சிலர், அதாவது துலாம் ராசி என்பவர்கள் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலர் வந்து திருமணம் மனசார விரும்பி அந்த திருமணம் கைக்கூடி வர நேரத்துல இப்போ அப்படியே தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரிவு தாங்க முடியாத அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருப்பீங்க. இதுல இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு அருமையான லைஃப் அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண லைஃபும் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம் இது. ஏற்கனவே டைவர்ஸ் அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுல சாதாரணமா ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை இன்னைக்கு பெரிய லெவல்ல மனைவி சம்பந்தப்பட்டவங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. இதனால தன்னுடைய பிள்ளைகளை, மனைவி எல்லாரையும் விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். இது மீண்டும் ஒன்று இணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்குரிய ஒரு நல்ல நேரம் தான். இப்ப பேசுங்க, ஒரு சுமூகமான நிலை உங்களுக்கு உண்டாகும். முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி திடீர் வாய்ப்புகள் கைக்கூடி வரும். திடீர் அதிர்ஷ்டம். ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ரொம்ப நாளா. அதாவது இந்த நிலைமை எதிரி கூட சந்திக்க கூடாதுன்ற அளவுக்கு வறுமை, கஷ்டம், எல்லா பிரச்சனைகளையும் கடந்து அந்த முயற்சிகளை தாண்டி எங்கெங்க வாங்கி என்னென்ன செய்யக்கூடாதோ ஏதோ ஒரு விதத்துல இந்த துறையில நம்ம ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும், டாப் லெவல்ல போகணும், நமக்கு ஒரு நேம உருவாக்கணும்ட்டு எத்தனையோ இழப்புகளை கடந்து வந்திருக்கிறீங்க. கண்டிப்பா அந்த இழப்புகளுக்கு இப்போ ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் உண்டாக்க போகுது.